சமூக ரீதியாகவும் பின்தங்கியவர்களே அல்லது பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்துக்களாகவும் தீண்டாமை கொடுமைக்கு உள்ளானவர்களாக இருந்தாலும் மட்டும்தான் வலிமை குறைந்தவர்கள்னு பார்க்கணும், மத சிறுபான்மையினரை பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கறதாக இருந்தால் அது வந்து கிட்டத்தட்ட மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிற பொருளில் தான் பாரதிய ஜனதா கட்சி பல காலமாக குற்றம் சாட்டி வருது. இன்று அரங்கத்திலையும் கிட்டத்தட்ட அதே கருத்தை வந்து திரு கணேசன் முன்வைக்கிறார். நீங்க எப்படி அதுக்கு பதில் சொல்ல விரும்புறீங்க?
அதாவது உண்மையான ஜனநாயகம் என்பது வந்து முறையான அதிகார பங்கீடு. ஜனநாயகம் என்பது பெரும்பான்மைவாதம் அல்ல. ஜனநாயகத்தினுடைய உண்மையான தாத்பரியம் என்னவென்று சொன்னால், பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை வாழ வேண்டும். இப்பொழுது அண்ணா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு நாம் இழைக்கப்பட்ட கொடுமை 5000 ஆண்டுகளாக இந்த சமூகத்தில் நடந்த பரப்பெரிய வரலாற்று பழிகளுக்கு அவர்கள் வந்து பொறுப்பேற்று இந்த அவர்கள் இவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்தது நியாயம். இந்த நாட்டில் வந்து இஸ்லாமியர்களுக்கோ மற்ற சிறுபான்மையருக்கோ உதவி செய்வதில் என்ன நியாயம் இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து புள்ளி விவரங்களை வைத்து தான் பேச முடியும். நம்ம வந்து ரெண்டு பேரும் வந்து இன்னைக்கு நமக்கு முன்னால் இருக்கிற புள்ளி விவரங்கள் என்ன? இன்னைக்கு வந்து சுதந்திர இந்தியா 65 ஆண்டுகள், இந்த பெற்ற அதிகாரத்தில் வந்து இஸ்லாமிய சமூகம் வந்து ஒரு மக்கள் தொகை வந்து 13 விழுக்காடு உள்ளவர்கள் இந்திய ஜனத்தொகையில். அவர்களுக்கு வந்து நாம் பெற்றிருக்கின்ற கல்வி வளர்ச்சியில், தொழில் வளர்ச்சியில், சமூக முன்னேற்றங்களில், வாழ்க்கை தர உயர்வில் அவர்களுக்கு என்ன பங்கு? நீங்கள் உதாரணம் எடுத்துங்க, இந்தியாவில் இன்னைக்கு வந்து ஆள்கின்ற அதிகார வர்க்கம் IAS, IPS, IFS அதிகாரிகள், இதில் வந்து ஒரு விழுக்காடு கூட அவர்கள் இல்லை. இராணுவத்தில் இருக்கிற பெரிய அதிகாரிகள், இராணுவ சிப்பாய்கள், மாநில காவல்துறை, industrial security force, border security force, இதை போன்ற மத்திய அரசினுடைய பாதுகாப்பு துறைகளிலே வந்து அவர்களுடைய பிரதிநிதித்துவம் என்ன? ஒரு விழுக்காடு கூட இல்லை. இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கை தரங்கள், லிவிங் கண்டிஷன்ஸ், இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசு நியமித்த சச்சார் கமிட்டி என்கிற அறிக்கை, ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி வந்து அந்த இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற பகுதிகளை பார்த்து, வாழ்க்கை தரத்தை பார்த்து தாக்கல் செய்திருக்கின்ற அறிக்கையிலே இந்த புள்ளி விவரங்கள் வந்து இந்தியா முழுவதும் திரட்டி தரப்பட்டிருக்கின்றன. பட்டதாரிகளில் எத்தனை விழுக்காடு, போஸ்ட் கிராஜுவேட்ஸில் எத்தனை, ஆராய்ச்சியாளர்களில் எத்தனை, இவர்கள் வந்து எந்த இடத்திலேயுமே 2 விழுக்காடு தாண்டவில்லை. இந்த புதிதாக எமர்ஜ் ஆகி வருகிற மிடில் கிளாஸ் இந்தியாவில் வந்து பெரிய வர்க்கமாக உருவா, அந்த மிடில் கிளாஸ்ல வந்து அவங்களுடைய ஷேர் என்ன? கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க?
அதான்